என் மனைவியின் கல்லறைக்கு முன்னால் போய் நிற்கின்ற போது 45 ஆண்டு காலம் என்னோடு தாம்பத்தியம் செய்து இல்லற வாழ்க்கை நடத்திய என் அன்பு மனைவி, எனக்காக எல்லா விதமான தியாகங்களையும் செய்தவள், என்னுடைய பிள்ளைகளை வளர்த்து தந்தவள், என்னுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்தவள். அடிக்கடி நான் நினைப்பேன் அவளிடம் சொல்ல வேண்டும் என்று, வாழ்க்கையிலே நான் பெற்ற வெற்றிக்கு நீ ஒரு மகத்தான காரணம் என்று அவளிடம் சொல்ல நினைப்பேன். அதை முழுமையாக சொல்லியிருக்கிறேனா என்று எனக்கு இன்று நினைவிலே இல்லை. ஆனால் இப்பொழுது சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏனென்று சொன்னால், அவள் அருகிலே இருக்கின்ற போது அவள் என்னை நன்றாக கவனித்துக் கொள்வதற்காக, என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக நான் என்ன செய்கிறேன், நான் எங்கே போகிறேன், எப்பொழுது வருகிறேன், என்ன சாப்பாடு சாப்பிட போகிறேன், எனக்கு உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி நான் கவலைப்பட்டதை விட அவள் கவலைப்பட்டதுதான் அதிகம். அதே நேரத்திலே மிக இளைய வயதிலே அரசியலுக்கு வந்து விட்டேன். இன்று மக்கள் மத்தியிலே ஒரு மதிக்கப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை எனக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க என் மனைவிதான் காரணம் என்பதை நான் சொல்லி ஆக வேண்டும். அப்பொழுது சொல்ல முடியவில்லை, இப்பொழுது சொல்லுகிறேன். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை தான் என்கிட்ட கேட்டா. அது நடந்தது. ஆனால் நடந்தது அவளுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை. கையை பிடித்து கொண்டிருக்கின்ற போது மரணம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னது நடந்தது. ஆனால் அவளுக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆகவே இன்றைய தினம் அவளுக்காக ஜெபிப்போம். அவளுக்கு மட்டுமல்ல, இன்றைய தினம் எங்கள் குடும்பத்திலே மரித்த ஆன்மாக்கள், எனக்கு வேண்டிய நண்பர்கள், மறக்கப்பட்ட குருக்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், யாராலும் நினைக்கப்பட முடியாத ஆத்மாக்கள், உலகின் பல்வேறு பகுதிகளிலே மரணம் நடந்தது என்று தெரியாமலே மரணத்தி போன பல்வேறு ஆன்மாக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரையும் நினைவிலே கொண்டு அவர்கள் எல்லோருக்கும் இறைவேண்டுதலை நாம் செய்ய வேண்டிய நாள். அந்த ஆன்மாக்கள் எல்லோரும் இறைவனில் நித்திரை அடைய வேண்டும். அவர்களுடைய வேண்டுதலின் மூலம் நாமும் நம்முடைய ஆன்மீக தளத்திலே ஒரு முழுமையான கத்தோலிக்க கிறித்தவராக வாழ வேண்டும்.